வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு police ஆஃபீஸர் என்ன பண்ணியிருக்காப்புல, கொஞ்சம் மப்பில் அங்கே வந்த பயணிக்கிட்ட அசிங்க அசிங்கமாக பேசியிருக்காப்புல. இதை தட்டி கேட்க வந்த ரயில்வே போலீஸாரையும் அசிங்க அசிங்கமாக திட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் கூட்டு போயிருக்காங்க. அங்கே அவரோட வேலையை காமிச்சிருக்காரு. இவ்வளோ அச்சாட்டிகள் நடந்திருக்கு, வேற எங்கேயும் இல்லை, நம்ம சென்னையில் தான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சென்னை பெரியமேடு குற்றப்பிரிவு காவலர் ஒருத்தருங்க. அவர் பேர் சபரிகுமார். வயசு 28 தாங்க, நம்ம வயசு தான் இருக்கும். இவர் என்ன பண்ணியிருக்காரு, கொஞ்சம் உள்ள மது போதையில், ஓகேவா, அப்படியே மது போதையில் கொஞ்சம் தள்ளாட்டத்தோடு யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு இதெல்லாம் நடக்குது. அப்படியே இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே போயிருக்காப்புல. போனவருக்கு பார்க்குற யாராவது ஒருத்தர் பிடிச்சி அடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மனசில் தோன்றுச்சா இல்லையான்னு தெரியல. போகிற வரவங்களாம் முறைக்க ஆரம்பிச்சிருக்காரு. யாரை பார்த்தாலும் முறைன்னுவாங்களே அந்த ஒரு கான்செப்டில். இவர் அப்படி போயிட்டே இருக்கும்போது, கொஞ்சம் தள்ளாட்டத்தில் அப்படி போயிட்டே இருக்கும்போது, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பயணி டீ குடிச்சிட்டு இருந்திருக்காருங்க. அவர் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர். அவர் பேர் ஜாவித். இந்த ஜாவிதை பார்த்த சபரி என்ன பண்ணுறாப்புல, அவர் கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ ஜாவித்தும் இது போல் ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு இருக்காரு. யார் நீ, பிளாட்ஃபார்ம் டிக்கெட்லாம் எடுத்துட்டியா அப்படின்னு கேட்கவே ஜாவித்தும் பிளாட்ஃபார்ம் டிக்கெட்லாம் வேணாங்க, நான் பாண்டிச்சேரிலேருந்து இங்கே வந்துட்டேன், இங்கேருந்து டெல்லிக்கு போகிறேன், இதை பார்த்தீங்களா ட்ரெயின் டிக்கெட்டு அப்படின்னு எடுத்து காமிச்சிருக்காரு. அதை காமிச்சதும் நம்ம சபரி ஒரு கேள்வி கேட்டிருக்காப்லையா. எந்த ஒரு போலீஸும் இந்த கேள்வி இதுக்கு முன்னாடி கேட்டிருப்பானான்னு தெரியல, அந்த கேள்வியை இவரு கேட்டிருக்காராம். அதாவது இந்த ட்ரெயின் டிக்கெட்லாம் விடு, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்தியா இல்லையா, இந்த கேள்வியை கேட்டிருக்காப்ல. இந்த கேள்வியை கொஞ்சம் கூட ஜாவித் எதிர்பார்க்கவே இல்லை. அவருக்கு தெரியலையா, ஐயோ ட்ரெயின் டிக்கெட் எடுத்தால் கூட பிளாட்ஃபார்ம் டிக்கெட் சேர்த்து எடுக்கணும் போல இருக்கு, அதுக்கு தனி டிக்கெட் இதுக்கு தனி டிக்கெட் போல இருக்கு, நானா கரெக்டாக தான் எடுத்துட்டு வந்திருக்காம எனக்கு தெரியுது, இவர் இப்படி கேட்கறாருன்னு சொல்லிட்டு ஜாவித் திரும்ப பேசியிருக்காப்ல. இல்லை சார், இந்த டிக்கெட் போதும் பிளாட்ஃபார்ம்ல நடக்கிறதுக்கு, எதுக்கு நான் தனியாக வேறு இன்னொரு டிக்கெட் பிளாட்ஃபார்ம்னு எடுக்கணும், அதெல்லாம் இல்லை சார் அப்படின்னு சொல்லியிருக்காராம். என்னையே நீ எதிர்த்து பேசுறியா அப்படின்னு இந்த வழக்கமாக ஒரு சில போலீஸ்லாம் ஈகோ பார்ப்பாங்களே, அதாவது சரியான விஷயத்த ஒருத்தர் சொன்னால் கூட ஓ எதிர்த்து பேசுகிற அப்படின்னு கேட்பாங்களே, அந்த ஒரு ஈகோ சாதாரண இடத்துல பல போலீஸுக்கு வரும். இவருக்கு கொஞ்சம் சரக்குல வேறு இருந்திருக்காப்புல, அவருக்கு அந்த எண்ணம் வராமல் இருந்திருக்கும். என்னையே எதிர்த்து பேசுகிறான்னு கேட்டது மட்டும் இல்லாமல் அவரை அடிக்க வேற முற்பட்டிருக்காரு. இது ஒரு சம்பவம். அது ஒட்டி இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போயிருக்க எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த சரக்குகளை வைக்கிறதுக்காக தனியாக ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல எல்லா சரக்குகளையும் வச்சிருப்பாங்க. உள்ளே போகிற அவர் போட்டிருக்க அந்த சரக்கை பற்றி சொல்லலை, இந்த கூட்ஸ்லாம் இருக்கும்ல அதை சொல்கிறேன். இந்த சரக்கு பெட்டிகள் வைக்கப்பட்ட இடத்துக்கிட்டையும் நம்ம சபரியோட வருகை நிகழுது. அங்கே போன சபரி சும்மா இல்லாமல் அங்கேருந்த சரக்கு பெட்டிகளை அது இதுன்னு எட்டி உதச்சிருக்காப்புல. ஒரு பக்கம் ஜாவிதை நோண்டினது, இன்னொரு பக்கம் சரக்கு பெட்டிகளை அப்படியே பக்கத்தில் எட்டி உதைச்சது. இது எல்லாம் பார்த்த அங்கேருந்த ரயில்வே பாதுகாப்பு போலீஸ் இருப்பாங்களே, அவங்களுக்கு சந்தேகம் வந்துட்டு இருக்கு. என்னடா இது, இவரோட பிஹேவியரே வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கிட்ட வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ரயில்வே பாதுகாப்பு படையோட உதவி ஆய்வாளரே வந்திருக்காப்புல, ஓகேவா, அவரே வந்து விசாரிச்சிருக்காரு. ஆனால் அவரையும் நம்ம சபரி விட்டு வைக்கிற மாதிரி தெரியல.
எந்த அளவு திட்ட முடியுமோ அசிங்க அசிங்கமா அவரையும் திட்ட ஆரம்பிச்சிருக்காராம். இந்த ஒரு கலைபுரம் நடந்துகிட்டு இருக்குல்ல, இதை ரயில்வே பாதுகாப்பு படை போலீஸ் நல்லா உணர்றாங்க. உணர்ந்துட்டு அந்த ஸ்பாட்ல ரெண்டு பேர்கிட்டயே நெருங்கி வராங்க. வந்தவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு தப்பு யார் மேலே இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா சபரி சாதாரணமாக பிஹேவ் பண்ற மாதிரி தெரியலையாங்க. கொஞ்சம் மப்பில் இருந்து அப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அது போல பிஹேவ் பண்ணியிருக்காராம். உடனடியாக அங்கேருந்து சபரி அழைச்சிட்டு போயிட்டு இந்த சென்ட்ரல் ரயில் நிலையத்திலேயே ஒரு police ஸ்டேஷன் இருக்கும், அங்கே ஒரு உள்ள உட்கார வச்சிருக்காங்க. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? police ஸ்டேஷனுக்குள்ள போலீஸுக்கிட்டே விசாரணை பண்ணுறது போலீஸ் தான். வேற லெவலில் இது அங்கே நடந்திருக்கு. இது ஆக்சுவலாக சுமூகமாக போச்சா விசாரணை கேட்டிங்கன்னா சுமூகமாக போலங்க. இவர் பயங்கரமாக ஆவாசா பேச ஆரம்பிச்சிட்டார். யாரு? நம்ம சபரி. அது இதுன்னு சொல்லி பேச ஆரம்பிக்கவே அந்த உதவி ஆய்வாளரை எவ்வளோ அதை தடுக்க முற்படுறாரு, ஆனால் வேலைக்கு ஆகல. சுற்றி இருந்த காவலர்களும் சபரியை அடக்க முற்படுறாங்க, ஆனால் வேலைக்கு ஆகல. சபரியும் பயங்கரமாக வாயில் ஆவாஸ் விட்டுக்கிட்டே இருக்காரு. ஒரு கடத்துல அவர் உட்காரத்துக்கு பக்கத்தில் இருந்தவங்க உதவி பண்ணியிருக்காங்க. அவரால் உட்கார விட முடியலங்க. அந்தளவு தடுமாற்றம். தன்னை மறந்த நிலைன்னு சொல்லுவாங்களே, இன்கேஸ் அந்த நிலைக்கு போயிட்டாரான்னு தெரியல, சுத்தமாக உட்கார முடியல. இங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அங்கிருந்த ஒரு காவலர் தன்னோட செல்போனில் படம் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காப்புல. அந்த செல்போன் கேமராவை நம்ம சபரி நோட் பண்ணிட்டு இருக்காரு. நோட் பண்ணவர் அந்த கேமரா எடுத்தார் பார்த்தீங்கன்னா போலீஸ் அவரை கொஞ்சம் வச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. எல்லா காட்சிகளும் அப்படியே பதிவாயிட்டே இருக்கு நான் சொல்ற விஷயங்கள்லாம் அந்த கேமரால. அது இதுன்னு ஒரு பெரிய அல்சாட்டியுமே உள்ள நடந்துருச்சுங்க. ஏன் தான் சபரியை ஸ்டேஷனுக்குள்ள கூட்டு வந்தோம் அப்படின்னு ஃபீல் பண்ற அளவுக்கு அந்த அளவு பெரிய விஷயம் அந்த ஒரு ஸ்பாட்ல மட்டுமே நடந்துருச்சு. இது ஆக்சுவலாக துறை ரீதியாக இவங்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் போலீஸார். ஆனால் அந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த குறிப்பிட்ட காணொலி சமூக வலைதளங்களை ரொம்ப வைரலாக பரவ ஆரம்பிச்சிடுச்சு. எங்கே பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ தான் பார்க்க முடியுது. பாத்தியாப்பா போலீஸார் இது போல பண்ணியிருக்காங்க, அது போல பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் சீரியஸாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அவங்க திடீர்னு இப்படி சிரிப்பு காட்டவே நிறைய பேர் இதில் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வர வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அந்த குறிப்பிட்ட ஃபுட்டேஜை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், யூனிஃபார்ம் போட்டு இது போலாம் பண்ணலாமா நீ அதுன்னு சக காவலர்களே கேட்பாங்க. அப்போ கூட சபரி கொஞ்சம் கூட மனம் தளரா மாதிரியே தெரியலையே, அவர் பண்றதா சரின்ற மாதிரி அவ்வளோ ஆவாசுங்க அந்த இடத்துல. அந்த ஃபுட்டேஜ் நீங்களே பாருங்களேன்.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன என்ன வெளியே நின்று நான் கேட்டு போனா, வெளியே நின்று நான் கேட்டு போனா, உன்னை விட சொன்னா, உன்னை விட சொன்னா, உன்னை விட சொன்னா. ஐயா என்ன என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன என்ன வெளியே நின்று நான் கேட்டு போனா, வெளியே நின்று நான் கேட்டு போனா, உன்னை விட சொன்னா, உன்னை விட சொன்னா, உன்னை விட சொன்னா.
ரயில்வே போலீஸார் இது எவ்வளோ பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, ஒரு இடத்துல வேலைக்கு வர மாதிரி தெரியல. ஏன்னா நிலைமை கைமீறி போகுது அப்படின்றதுனாலேயே நம்ம காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு இவங்க தகவல் தெரிவிச்சிட்டாங்க. எப்படி லா அண்ட் ஆர்டர் police இவரை பற்றி ரயில்வே police புகார், இந்த தகவல் இப்படி நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். தகவல் அங்கே போனதுமே கட்டுப்பாட்டு அறையில் இருந்தவங்க இந்த குறிப்பிட்ட பெரியமேடு காவல் நிலையம் இருக்கு பத்திலா, இவர் சம்மந்தப்பட்ட ஸ்டேஷன், அங்கே இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அங்கே உடனே அரண்டுட்டு இருக்காங்க, ஆஹா என்ன பண்ணி தொலைச்சாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. அங்கே இருக்க போலீஸ்லாம் கிளம்பி இங்கே வந்து இங்கே உட்காந்து விசாரணைன்ற பேரில் ஆவாஸ் பண்ணிட்டு தான் பாருங்க, நம்மளால அப்படியே அலைக்கா கூட்டிட்டு போறாங்க. அதுக்கு பிற்பாடு சபரி ஒரு வேலையை பார்த்ததா இப்போதைக்கு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதாவது ஒரு போதையில் இருந்தவர் என்ன பேசுறேன்னு தெரியாம ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காப்லையா. இது போல என் தம்பி வக்கீல் தான், இதெல்லாம் நான் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிப்பேன், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரியும் எல்லாம், என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அது இதுன்னு சொன்னவர் பைக்கை எடுத்துக்கிட்டாங்கன்னு கிளம்பிட்டு இருக்காராம். இவ்வளோ விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்று அப்படியே நடந்துக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்குங்க. ஆக்சுவலாக போலீஸாரை பார்த்தா பொதுமக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு மரியாதை இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அதில் ஒரு 40% போலீஸை பார்த்தா மக்களுக்கு பயன்றதை வச்சுக்கிட்டா கூட 60% வரைக்கும் மரியாதை இருக்க தான் செய்யுது. அது அந்த தனிநபர்களுக்கு கிடைக்கிற மரியாதைன்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அந்த போட்டிருக்க யூனிஃபார்ம் இருக்குல்ல, இதுக்கு கிடைக்கிற மரியாதை. டியூட்டி நேரத்தில் செல்ஃபோனில் பேசுறதுக்கு கூட ஒரு சில போலீஸார் தயங்குவாங்க. நான் இந்த இடத்துல டியூட்டி பார்க்கணுமே தவிர வீட்டில் இருக்கவங்களோட கொஞ்சிட்டு கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட தமிழக காவல்துறைக்கு களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் இது போல் ஒரு சில விஷயங்களும் அவ்வப்போது அரங்கேறதை தடுக்க முடியாமல் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம சபரி அவர்களோட பஞ்சாயத்துக்கு வரலாம். இவர் மீதான குற்றச்சாட்டுகள் இப்போ ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கப்பட்டு 4 குற்றச்சாட்டுகளோட வந்து நிற்கிது. அதில் முதல் குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா மது போதையில் பயணிய ஆபாசமாக திட்டினது, அடித்தது. ரெண்டாவது குற்றச்சாட்டு, தட்டி கேட்க வந்த RPF police இருப்பார்ல, அவரு அசிங்க அசிங்கமாக திட்டினது. மூணாவது குற்றச்சாட்டு, இந்த ரயில்வே போலீஸார் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களை திட்டி அடிக்க முற்பட்டது. இது எல்லாத்தை விடவும் ஒரு நபர் மேல விழக்கூடாத குற்றச்சாட்டுல முக்கியமான குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா நான்காவது குற்றச்சாட்டு, அதுவும் விழுந்திருக்கு, கொலை மிரட்டல். இந்த 4 குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்கா சபரி மேல விழவே அவரை தேடுற பணியவும் காவலர்கள் கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாம் கடந்து சிக்கின சபரியிடம் விசாரணை மேற்கொள்ளப்படுதுங்க. இந்த விசாரணை சாதாரண நபர் மேற்கொள்ளல, கீழ்ப்பாக்கம் துணை ஆணையர் கார்த்திகேயன் அவர்கள் இருக்காங்களே, அவரு டைரக்டா என்ட்ரி கொடுத்துட்டாப்ல. அவரு துறை ரீதியான விசாரணையை ஆரம்பிச்சிட்டாரு. சபரி அவர்கள் மேல 4 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவும் பண்ணப்பட்டுருச்சு. போலீசார் உயிரை கொடுத்து நல்லது பண்றாங்களே, இதையும் ஊடகங்கள் பெருசா பேசும். ஏதாவது ஒரு போலீஸாவது பொதுமக்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, இந்த லாக்அப்ல அப்பாவிகளை போட்டு துன்புறுத்துறாங்க, லஞ்சம் லாவண்யத்தை அதிகமாக புழங்க செய்கிறாங்க, இவங்க மட்டும் வாங்குறது மட்டும் இல்லாமல் கீழே இருக்க அதிகாரிகள் எல்லாரையும் வாங்க தோன்றாங்க, அது இதுன்னு களங்கங்கள் இந்த ஒட்டுமொத்த சீருடைக்கு எப்பயாவது ஏற்படுற தருவா ஏற்பட்டுச்சுன்னா அதையும் ஊடகங்கள் எடுத்து பெருசாக பேசணும். அப்படின்னா மட்டும்தான் பக்க சார்பாக இல்லாத ஊடகங்களாக இருக்கும். இதை திரும்ப உணர்த்துற வகையில தான் இந்த கண்டென்ட்டை எடுத்து இவ்வளோ தூரம் மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இருந்தேன்.
எங்களோட அல்டிமேட்டான நோக்கம் ஒன்றே ஒன்று தாங்க இந்த கண்டென்ட்டோட முடிவில். அதாவது இந்த யூனிஃபார்முக்கு மரியாதை இருக்குல்ல, police யூனிஃபார்முக்கு, இதில் கரை படாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஏற்கனவே 1008 கரை ஒன்றன் பின் ஒன்றாக வந்து விழுது. இதில் தேவையில்லாமல் இது வேறையா, இருக்கிற கரையை தொடக்கிறதுக்கே நேரம் இல்லாமல் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதில் புதுசு புதுசாக கரைகள் அப்படி ஏற்படுத்துகிறாங்கன்னா பாவங்க ஒரு சில நல்ல police ஆஃபீஸர். ஏன்னா ஒரு சிலர் பண்ணுற தவறுகளால் அந்த நல்ல police ஆஃபீஸர் பேருக்கும் சேர்த்து முத்திரை குத்த வேண்டியதாக இருக்குது. இவங்களும் அப்படி தான் இருப்பாங்கப்பான்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்டவங்க புரிய நினைக்கிறேன். பார்க்கலாம், அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.